இந்த நிகழ்ச்சி எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. லோக்கல் சரக்கு நல்லா இருக்குதுப்பா. சும்மா எப்பவுமே லோக்கல் சரக்கு ஒரு மரியாதை இருக்குதுப்பா. எங்க ராயபுரம் காசிமேடுலாம் பட்டச்சாராயம்னு ஒன்று உருவாக்குவோம், அது எங்களுக்கு லோக்கல் சரக்கு. அப்புறம் இங்கே கடையில் வைக்கிற சரக்கை கொண்டு போய் இவன் நிறைய கலப்பட சரக்கை மாற்றி விட்டுப்பான், அது எங்கள் லோக்கல் சரக்கு, அது நல்ல சரக்கு. எப்பவுமே லோக்கல் என்பது நம்முடைய பற்று. அது கெட்டு போகிறதுக்கு சொன்னாலும் சரி, உடம்பு கெடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனால் இந்த லோக்கல் சரக்கு என்பது ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுற ஒரு தலைப்பு. நான் எல்லா இடத்துலையும் பேசுகிறேன், தமிழில் தலைப்பு எங்கள் தமிழ், இது தமிழ்நாடு, தமிழ் படம், தமிழக மக்கள் பார்க்கிறார்கள். அதனால தமிழில் வைங்கள் நிறைய தலைப்பு இருக்குன்னு சொல்கிறது வழக்கம். ஆனாலும் சிலதையெல்லாம் நான் ஆதரிப்பேன், தவிர்க்க முடியாத வைப்பது. இப்போ அட்ராக்ட் பண்ண மக்கள், லோ கிளாஸ் பீப்புளாவது, சில ஆடியன்ஸ் ஹை கிளாஸ் ஆடியன்ஸே எங்களுக்கு வேணாம், அவங்கள பார்க்க நல்லா இருந்துச்சுன்னா அவங்க பார்க்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி டைட்டிலை ஈர்த்து சில இளைஞர்கள் வருகிறார்கள். அதனாலே இந்த டைட்டில் எனக்கு பிடித்திருக்கிறது. இந்த படத்தின் பாடல்களை பார்த்தேன், மிக அற்புதமாக இருந்தது. அந்த குத்துப்பாட்டு, இந்த மெலோடி சாங் சொன்னாங்க, அப்போ வரல, அடுத்த சாங்குக்கு தான் நான் வந்தேன். நான் மெலோடி சாங் கேட்குற வாய்ப்பு கிடைக்கல. நம்முடைய ராஜேஷ் தயாரிப்பாளர், அந்த இசையமைப்பாளர், இசையமைப்பாளராக என் அருமை சகோதரர் சங்கர் கணேஷிடத்திலே நான் பயிற்சி பெற்றேன் என்று சொன்னார். நிச்சயமாக உங்கள் திறமை பெரிய அளவிலே இருக்கும். ஏனால் சங்கர் கணேஷ் அவர்கள் ஒரு தெய்வ பக்தி மட்டுமல்ல, தேசபக்தி மட்டுமல்ல, ஒரு முதலாளிகள் மீது பக்தி உள்ள ஒரு அற்புதமான இசையமைப்பாளர். அந்த சங்கர் கணேஷ் பாருங்க, இன்னைக்கு என்ன என்னை விட 30 வயசு கூடாச்சு. அவன் என்னைக்கும் அன்னைக்கு நான் 90ல் ஒரு படம் எடுத்தேன், 1990, நம்ம ஊரு மாரியம்மா. நம்ம ஊர் மாரியம்மா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன்லாம் நான். எனக்கு ஒரு பெரியவர் மோகன் டைரக்ட் வழிகாட்டினார். அவருடைய ஆதரவோடு தான் அதை நான் டைரக்ட் பண்ணேன். அதுக்கு இசை சங்கர் கணேஷை ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு 5 சாங், 5 சாங்குக்கு நான் பேசுனது, அவர் கேட்டது 30,000 ரூபா. இசையமைக்க அவர் கேட்டது 30,000 ரூபா, நான் கொடுத்தது 18,000 ரூபா. யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, யாருமே ஒத்துக்கிட்டாங்க, வந்து போறது கூட ஆகாது. அந்த காலத்தில் அந்த 18னா இன்னைக்கு என்ன 10, 20, 32 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு அதுதான் 3.5 கோடின்னு வச்சுங்க.
இந்த இசைக்கு 18 ஒத்துக்கிட்டாரா? ரைட், ஒரு படம் விடக்கூடாது, நம்ம ஊர் மாரியம்மான்னு அம்மன் பேரில் இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரா? முதல் சாங் ரெக்கார்டிங் மேத்தா, கவிஞர் மேத்தா. அது அந்த சாங்குக்கு செலவு இருக்குல்ல, அன்னைக்கு ரெக்கார்டிங் அன்னைக்கே பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு 5 நாள் 7 நாள்லாம் எடுக்கவே மாட்டாங்க. சங்கர் கணேஷுக்கு இவர் கூட உட்கார்ந்து சில வழிமுறைகளை சொல்லுவார். சங்கர் என்ன பண்ணுவார், அதை போட்டுட்டு 1-2 ஹவர்ஸில் டியூன் போட்டுருவாங்க. அதெல்லாம் இசை தெய்வங்கள் இவங்கெல்லாம். இவருக்கு தெய்வம் MS Viswanathan. என்ன ப்ரொடியூசர்ஸை இன்ன வரைக்கும் பாருங்க, நான் மேலே வரும்போது முதலாளி முதலாளின்னு ஒரு குரல் கேட்டுது. எனக்கு தெரியும், ஏதாவது ஒரு முதலாளின்னு இந்த காலத்தில் ஒரு வாய்ஸ் கேட்டா அது கணேஷ் தான். முதலாளி பக்தியே இல்லை, எவன் பணம் கொடுத்த காப்பாத்தனா, பிச்சை எடுக்கிற மாதிரி வந்தமே. இந்த குடும்பத்துக்கு ஆரம்பத்தில் யார் பணம் கொடுத்தா, யார் காப்பாத்தினா, இன்னைக்கு வாங்கியிருக்கிற 8 வீடு 9 வீடு 3 காரு எத்தனைக்கும் யார் காரணம்? இன்னைக்கு அந்த கொடுத்த முதலாளி எங்க இருக்கிறான்? நடுத்தரில் போறானே, நாம கார்ல போறோமே. போங்க, கார்ல போறது தப்பு இல்லை, 10 வீடு வாங்குறது தப்பு இல்லை. இந்த ஆரம்பத்தில் நீ யாருன்னு தெரியறதுக்கு முன்னாலே, நீ எவ்வளவு பெரிய ஆளா வருவன்னு தெரியறதுக்கு முன்னாலே உன்னை நம்பி படம் எடுத்தான்ல, அன்னைக்கு ஒரு 10 லட்சம் 50 லட்சம் போட்டு படம் எடுத்தான்ல, ரிஸ்க் எடுத்தான்ல, அவனை நினைச்சு பாருங்கன்னு சொல்றேன். அதுதான் நன்றி கடன். நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் என்னுடைய வருத்தம். ஆனால் இன்றைக்கு என் கணேஷ் எங்க பார்த்தாலும் முதலாளி முதலாளி. அதே மாதிரி எம்ஜிஆர் படம் எடுக்கிறவர்களை அவரை விட தாழ்ந்தவங்களா இருக்கலாம், அவர் தான் அந்த படம் எடுத்து கொடுத்து காப்பாற்றலாம். ஆனால் அவர்களை கூட முதலாளி முதலாளி என்றுதான் சிவாஜி கணேசனும் எம்ஜிஆரும் அழைப்பார்கள். அந்த காலத்து பழக்கம் தொடர்ந்து வருகிறது. அப்படி அந்த சாங்கு முதல் பாடு போடும்போது அவர் எவ்வளோ இன்னைக்கு பட்ஜெட் எவ்வளோ? ஆனால் 12,000 ரூபா ஆகுன்னு. அன்னைக்கு ஒரு பாட்டு எடுக்க 12,000 ரூபா. நான் இல்லை கணேஷ், அவ்வளோ பணம் என்கிட்ட கிடையாது, 6,000 ரூபா. வேற பேசுவோம், ரொம்ப தமாஷா இருக்கும். இப்பெல்லாம் பேசவே முடியாது. அவன் என்ன பில் போடுறான்னு அதான், அதில் ஒரு வீடு வாங்கிடுவான். 5 பாட்டு எடுத்துட்டான்னா ஒரு வீடு வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாதவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். தீனா கோச்சிட்டாலும் சரி, என்ன தம்பி, ஆனால் தீனா மனசாட்சி உள்ள ஒரு அற்புதமான இயக்குனர். மனசாட்சி உள்ளவர்கள்லாம் இப்ப சான்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்படி அவர் வந்து 12,000 கேட்ட நான் 6,000 ஆரம்பிச்சு 9,000 ஒரு பாட்டு எடுத்து கொடுக்கப்பார் சார்.
9000 நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒவ்வொரு பாட்டையும் அப்படியே அவர் சொல்றது வந்து பாதி பாதி பாதியா போட்டு அவர் பாட்டு அற்புதமான பாடல்கள் எடுத்து கொடுத்தாங்க. அதனால என்ன பண்ண, அடுத்தது தங்கமான தங்கச்சி சரத்குமார் ஹீரோ, முதல் ஹீரோ நான் தான் போட்டேன். அது வரைக்கும் வில்லனா இருந்தார். ஆனால் அவரை கேட்டால் நான் சூரியன் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெயிலியரான படங்களை சொல்ல மாட்டாங்க யாருமே. அதை பாஸ் ஆகுது இல்லையா, அதைத்தான் சொல்ல, அது அவங்க இஷ்டம். அதுக்கு அடுத்து சின்ன பூவை கிள்ளாதே, 3 படங்களுக்கும் அவங்க குறைச்சி குறைச்சி பண்ண சார். அப்படி ஒரு இசையமைப்பாளர் நீங்க பார்க்கவே முடியாது. ஆகவே அந்த சகோதரத்திலே சிஷ்யனாக இருந்தவர் ராஜேஷ். அதனால ப்ரொடியூசரின் கஷ்டங்கள் அறிந்து, அதாவது அவங்களால் என்ன முடியுமோ அதை ஏற்று தன் திறமையை சேர்த்து படத்தை பாடலை வெற்றி பெறச் செய்து படத்தை வெற்றி பெறச் செய்யலாம். நான் தம்பி ராஜேஷுக்கு ஒன்றை சொல்வேன். இப்ப நீங்க தயாராகிட்டீங்க, தயாரிப்பாளர் ஆயிட்டீங்க, இசையமைப்பாளர் ஆயிட்டீங்க. என் வேண்டுகோள், இதுக்கப்புறம் நீங்க படம் தயாரிக்க கூடாது. படம் தயாரிப்ப நேத்து ஆர்பி சௌத்ரி சொன்னாரு, ஹைதராபாத்ல அந்த பெரிய ஹீரோ சார் சிரஞ்சியை வச்சு இப்ப படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேத்து பேசுற ஒரு விஷயமா இல்ல, படம் பாவம் பண்ணவன் தான் பட தயாரிப்பாளர் வருவான்றான். யார்? ஆர்பி சௌத்ரி. 100 படத்துக்கு மேல சக்சஸ் ஆகி மிகப்பெரிய பணங்களை சேர்த்து வைத்திருக்கிற ஆர்பி சௌத்ரி சொன்னாரு, தமிழ் படம் ஏன் இங்க எடுக்காம அங்க போறேன்னா, இந்த தமிழே வேணாம் எனக்கு, மரியாதை இல்லை, பாவம் பண்ணவன் தான் அங்க படம் எடுப்பான்ற ஆர்பி சௌத்ரி. அந்த நிலை உண்மை, அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. மறுத்தா வாங்க பேசுற எத்தனை உதாரணம் சொல்லணும் நான் சொல்றேன். ப்ரொடியூசருக்கு மரியாதை எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி என்னுடைய கன்ஷ நம்ம ராஜேஷ் எதுக்கு சொல்றேன்னா, தாயை தெய்வமாக மதித்து, என் தாய் அன்னைக்கு தாய், காலமான பிறகு தெய்வம், இப்பொழுது உன் தாய் அல்ல தெய்வம். அந்த தெய்வத்தின் ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயம் உண்டு. அதோட மனைவியும் சகோதரியும் அழைத்து மேடைக்கு வாருங்கள் என்று சொன்ன அந்த தாய் குலத்துக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை அதுவே உங்களை வெற்றி பெற வைக்கும். அதனால படம் எடுக்காதீங்க, இப்ப வேணாம். ஒரு 5 படம் 10 படம் நீங்க பெரிய மியூசிக் டைரக்டர் வாங்க, அதுல சேர்த்துக்கிட்டு அப்புறம் படம் எடுங்க. வேண்டான்னு சொல்ல, இப்ப வேண்டாம். ஏன்னா படம் எடுப்பது டார்ச்சர். இல்ல உட்காரு, நீ அப்புறம் பேச, உன்னை பேச விட என்ன சொல்லு. இல்ல என்னை விட அனுபவம் உனக்கு இருக்காது. என்ன
தயாரிப்பாளர் எங்க ஓனரு, எங்க முதலாளி, அவர் படம் பண்ணாத எங்களுக்கு வேலை இல்லை.
உட்காரு, நாங்க வேற வேலை வாங்கி தரோம், அவரை வேலை இல்லாம ஆகிறது, உட்காரு. பெரிய எதிர்ப்பு இப்ப தெரிய வந்துட்டார். நாங்க பட்டோங்கயா, எத்தனை பேரை காப்பாத்துறீங்க, எத்தனை ப்ரொடியூசரை காப்பாத்துறீங்க? 10 வருஷமா படம் எடுத்த ப்ரொடியூசர் 10 வருஷமா எடுங்க சார், 100 வருஷம் வேணா. உட்காருங்க தம்பி.
தெரியாதா எங்களுக்கு கணக்கு? உங்களுக்கு வேலை திறந்து நாங்கள் வெளியே போகணுமா? நாங்கள் வாழ்க்கை இழக்கணுமா? நான் என்ன சொன்னேன், மியூசிக் டைரக்டராக வந்துட்டேன், படம் இருக்கிற டார்ச்சர் என்னன்றது எங்களுக்கு தெரியும், நடிக்கிறவங்களுக்கு தெரியாது, சுகம் காண்பவர்கள். அதனால இதெல்லாம் இப்படி டிஸ்டர்ப் பண்றவங்க வச்சு நன்றி சொல்லுங்க, நீங்க நன்றியோடு இருங்க. ஆனா அதுக்காக வந்து எங்க ப்ரொடியூசர் படுற கஷ்டங்களை என்னன்றது நாளும் அனுபவிப்பவர்கள். நான் அனுபவிச்சிருக்கேன் 9 படம் எடுத்து. நான் இப்படி பேசுறேன், எவ்வளவு அவமானப்பட்டிருக்கேன் தெரியுமா? செல்லுமணிக்கு தெரியும். அதனால முதல்ல இப்படி குறுக்கிட்டு வந்து உங்க நன்றியை பேசக்கூட போறாங்க. அப்ப இது என்ன டிஸ்டர்ப் பண்ணலாம் கூடாது, நான் பல பேரை டிஸ்டர்ப் பண்றேன். ஆகவே தம்பி இப்ப படம் வேணாம். அந்த தம்பிகள்லாம் சொல்லுவாங்க, நல்லா இருங்க, மியூசிக்ல சக்சஸ் பண்ணுங்க. இடையில படம் எடுக்கிற வேலை வந்தா டிஸ்டர்ப் ஆயிடும், மியூசிக் வராது, தனியா கவனம் செலுத்த முடியாது. அந்த அக்கறையில் சொல்றேன், சக்சஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் 2 படம் எடுங்கன்னு தான் நான் சொன்னேன். அப்ப இவருக்கு வேலை கொடுங்க. ஆனா ஃபாதர் ரோலுக்கு தான் வருவார். அருமை சகோதரர்களே, இந்த படம் வெற்றி பெறும். ஏன்னா ராஜ்குமார் சுறா படத்தின் டைரக்டர், அவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இந்த சின்ன படமே என்னால் வெற்றிகரமாக செய்து கொடுக்க முடியும் என்று இருந்தார்னா தம்பி வாழ்க, இன்னும் மறுபடியும் சாதிப்பீங்க. என்னுடைய தினேஷ், டான்ஸ் மாஸ்டர் தினேஷ், ஒரு படத்துக்கு டான்ஸ் அமைச்சர், அருமையான ஒரு பாட்டு, அது பேசப்படும், அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த படம் பண்ண பிறகு இன்னொரு பாட்டை அந்த ப்ரொடியூசர் கூப்பிட்டு கொடுறாரு, சார் நீங்களே இதை பண்ணிடுங்க சார். அந்த அளவுக்கு ப்ரொடியூசருக்கு ஒத்துழைப்பு இருந்தால் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த அக்கறையோடு தான் நான் எல்லோருக்கும் பேசி கொண்டிருக்கிறேன். என் ப்ரொடியூசரை காப்பாற்றுவது என் வேலை. அந்த பஜனை படத்துக்கு வந்தாங்க சார் படம் எடுக்க, ஏறக்குறைய 60-70 லட்சம் ரூபா கம்மியாக எடுக்கிறதுக்கு நான் வழிகாட்டினேன். நான் இல்லைன்னா அவன் 3.5 கோடி ஆயிருக்கும். நான் அந்த வழிகாட்டுறதால 2 கோடி 2.75 முடிச்சாங்க. ஏன்னா எப்படி வாரி கொட்டுறது, வாங்கி ஓடுறது தான் இங்கே வேலை. அதை எப்படி செலவை சிக்கனாக பண்ணுங்க, படம் எடுங்க, நல்ல படம் எடுங்க என்று சொல்லி இந்த லோக்கல் சரக்கு நிச்சயமாக இளைஞர்களை கவரும். அதில் அந்த அளவுக்கு விஷயம் இருக்கிறது. பாட்டுக்கள் அத்தனையும் மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. நம்முடைய தினேஷும் அப்புறம் அந்த ஹீரோ என்ன பாபு, தம்பி யோகி பாபு இன்றைக்கு நல்ல மாதிரியில் வந்துட்டுருக்கார், நல்ல மாதிரியாக வந்துட்டுருக்கார். சிம்பிளாக சின்ன ப்ரொடியூசருக்கெல்லாம் ஒரு நல்ல அமைக்கபிளாக ஓரளவுக்கு உதவி செய்து கால் ஷீட்டையும் ஒழுங்காக கொடுத்து நல்ல மாதிரியாக பண்ணிட்டுருக்காரு. அவருடைய படங்கள் ஒரு வியாபாரம் நிச்சயம் இருக்கிறது. ஓடிடியில் இருக்கிறது, தேட்டருக்கு ஆட்கள் வர்றாங்க. அதனால் அந்த தம்பி ஒரு தடவை என்கிட்ட ஒரு ரிப்போர்ட் வந்தது. நான் ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கும்போது டப்பிங் பேச மாட்டேங்கிறாரு, அப்படின்னார். நான் என்ன பண்ணிட்டேன், சத்யா ஸ்டுடியோவில் ஒரு படத்துடைய ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து வச்சுட்டு அடுத்த படம் முடிச்சுட்டு அடுத்த 10 படம் பண்ணுறேன், டப்பிங் 6 மாதம் பொறுத்து பண்ணுறேன்னா அந்த ப்ரொடியூசர் கதி என்ன, யோகி பாபு தம்பி அது யோசிக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வச்சேன். அப்போ அவர் ராஜஸ்தானில் ஷூட்டிங்கில் இருக்கார். இதை யாரோ பிஆர்ஓ உடனே சொல்லிட்டார் 1 ஹவரில் என் ஸ்பீச்சை. ஆனால் அந்த தம்பியை பாருங்க, உடனே ராஜஸ்தான்லேருந்து லஞ்ச் டைம் எனக்கு ஃபோன், அண்ணே அது இல்லைன்ன காரணம் ப்ரொடியூசர் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு ரெண்டு விஷயம் சொன்னார். ரைட் இருக்கட்டும், ப்ரொடியூசர் பணம் போட்டான், 6 மாதமாக படம் நிற்குது, தம்பி நீங்கள் கொஞ்சம் பேசி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் மீதி ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் தீர்த்து வைக்கிறேன்னு. சார் வந்த 2 வாரத்தில் திருப்பி பேசிட்டார் சார். ஆக ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு இன்றைக்கு காமெடியாக ஹீரோவாக வருகிற ஒரு நம்ம நல்ல நகைச்சுவை நடிகர், அவரும் நன்றாக இருக்க வேண்டும். இதில் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், இயக்குனர், பல பேரை முன்னேற்றத்தை வைக்கிற இயக்குனர் ராஜ்குமார் அவர் வளர வேண்டும். ப்ரொடியூசர் என்னுடைய அருமை தம்பி ராஜேஷ் மியூசிக் டைரக்டராக முதல்ல வெற்றிகள் பெற்று பிறகு தயாரிப்பாளரும் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்து. முதலீடு செய்கிற தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் அவன் திருப்பி படம் தான் எடுப்பான். படம் எடுத்தால் அத்தனை தொழிலாளர்களுக்கும் மீண்டும் வேலை கிடைக்கும், புது புது டைரக்டர்கள் வருவாங்க. ஆக தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும். தயாரிப்பாளர் தன்னை காப்பாற்றிக் கொள்கிற தைரியம் உள்ளவனாக, ஆளுமை உள்ளவனாக இருக்கணும். ஏன் இந்த செலவுன்னு கேட்கணும். பல பேர் கேட்கறது இல்லை. அதனால தம்பி, நான் வலியுறுத்துவதெல்லாம் உன் கருத்தை தான். இந்த கருத்தை தான் சொல்றேன். முதலீடு போட்டவன் தப்பிச்சா மறுபடியும் அவன் பணம் எடுக்க போறான்.